சிங்கிபுரத்தில் ஏரி 66 ஏக்கர் உள்ள பரப்பளவு ஏரியில் விவசாய பயன்பாட்டிற்காக தற்பொழுது தமிழக அரசு வண்டல் மண் எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தி கொள்ள அனுமதி அளித்தது. அதில் பர்மிட் கொடுக்கறதுல வந்து அதிகாரிகள் செய்த குளறுபடியால் நூற்றுக்கணக்கான டிராக்டர்களில் செங்கல் சூளைக்கு சட்டவிரோதமாக மண் எடுத்து செல்லப்படுகிறது. இதை அதிகாரிகள் தடுத்து நிறுத்த வேண்டும். உண்மையாக சிங்கிபுரம், பொன்னாரம்பட்டி, மன்னாரம்பாளையம் இந்த 3 கிராமத்திற்கு தான் இந்த ஏரி பொதுவானது. இந்த 3 ஊருக்காரங்களுக்கு விவசாயத்துக்கு மட்டும் கொடுக்கறதுல எந்த விதமான ஆப்ஷனையும் கிடையாது. ஆனால் சட்டவிரோதமாக வாழப்பாடி, துக்கியாம்பாளையம், மண்ணாக்கியம்பட்டி, அத்தனூர்பட்டி போன்ற ஊர்களிலிருந்து நூற்றுக்கணக்கான டிராக்டர்கள் சூளைக்கு மண் வியாபாரம் செய்கிறார்கள். இதை உடனடியாக அரசு தடுத்து நிறுத்தவில்லை என்றால் இங்கே வந்து கடுமையான ஒரு போராட்டங்களை நாங்கள் அறிவித்து நடத்துவோம்.
சிங்கிபுரம் பஞ்சாயத்து ஏரி. சிங்கிபுரத்தில் வந்து காட்டுக்கு விவசாய நிலத்துக்கு மண் கொட்டுறன்ட்டு சூளைக்கு மண் ஓட்டுறாங்க. ஒரு 100 டிராக்டர் ஓடுது. சூளைக்கு மண் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நாங்கள் விவசாய நிலத்துக்கு மண் கொட்டுங்கன்னா இவங்க சூளைக்கு கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி சூளை செங்கல்ல இருக்கிறாங்க. அதை குறித்தெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் விவோ தாசில்தார்லாம் யாரும் வரல. எல்லாம் அவங்க கேட்டால் யாரும் சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு 100 வண்டி ஓடுதுங்க. எல்லாம் சூளைக்கு கொண்டு போய் கொட்டுறாங்க மண்.
அவங்களாம் யாரு? யாரு?
டைரக்டா பேசுறத கூட நாங்க முடியாதுன்னு தான் சொன்னோம்.
இதுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது, ஆயக்கட்டுதாரர்னு சொல்லி
ஆயக்கட்டதாரன் நாங்க இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கையெழுத்து போட்டாதான் வந்து உங்களுக்கு ஏரி மண்ணே எடுக்க முடியும்.
செல்லுங்கிற கட்டணம் அதனால தான்.
ஆமா, அவர் ஒரு மது தனிப்பட்ட முறையில அவர் ஒரு மது பாசனமே அவர் மட்டும் இருக்கு.
எதுவா இருந்தாலும் சொன்னா பேசி முடிச்சுக்கணும்.
இல்லைங்களா?
இல்ல, ஆயக்கட்டுதாரர் பாசனதாரர் அவங்க தான் எடுக்க முடியும்.
ஒண்ணு தெரியுங்க, நாங்க ஒன்றும் கலெக்டர் படிச்சுட்டு வந்து இருக்கல, நாங்க ஆடு மாடு மேய்க்கிறோம் அப்படிதான் பேசுவோம். சரிங்களா? நாங்க ஒண்ணு நாங்க படிச்சிருந்தா நாங்களும் வந்து அது மாதிரி பேசிட்டு போயிருவோம்.
பேசுங்க, அவங்க பேச முடியாது இல்ல.
என்ன தண்ணி? தண்ணி தானா?
சரி, வேணாம் விட்டுருங்க.
தண்ணி தான் வாட்டர் can அப்படி கலரா இருக்கு.
இப்ப என்ன முடிவு பண்ணீங்க? ஏதோ ஒரு முடிவு சொல்லுங்க.
பாரு, நம்ம வண்டியில பாரு, தண்ணி நல்ல தண்ணியா இருக்குது.
நாங்க ஏதோ ரிப்போர்ட் கொடுத்து
சத்தி போறா, என் வண்டியில தண்ணி. பைக்லயா? பைக்ல.
என்ன முடிவு பாப்பறேன்? எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொல்றது?
சொல்லுங்க, சொல்லுங்க தலைவா.
சார், செங்கல் சூளைக்கு யாரும் மண் ஓட்டக்கூடாது.
ரொம்ப நல்லது, பரவாயில்ல. அதான் வருவாருக்கு தானே. ஏன்னா செய்யக்கூடாது, தப்பு தான்.
ஓகேவாச்சா?
சரி,
நீ காட்டுக்கு ஓட்டுறவங்க சிவப்பு மண்ணு கொட்டினாலும் சரி, கருப்பு மண்ணு கொட்டினாலும் சரி, கொட்டிக்கிட்டோம், அவ்வளோதான்.
பரவாயில்ல, அது நம்ம தடுக்க முடியாது. முன்னே சொல்லிட்டீங்க. சரி, ஆமா,
அப்புறம் நீ வெளியூர்காரங்க வேணாம், சிங்கிபுரம் பஞ்சாயத்துக்கு எங்கே இருக்குதோ போ.
இந்த வெளியூர்காரங்க செங்கல் சூளைக்கு மண் ஓட்டுறது தயவு ஓட்டாதீங்க. பர்மிட் ரத்து பண்ணிடலாம், அவ்வளோதான். எங்களுக்கு தெரியாது. செங்கல் சூளைக்கு மண் கொட்டுறது தெரிஞ்சதுன்னா அடுத்த வருஷம் வந்து பர்மிட் ரத்து பண்ணிடுவோம். இல்லை, உண்டு ஒன்றும் இல்லை. இல்லை, நாங்கள் சரக்கோட பிடிச்சி
இப்போ நீங்கள் ஒரு மணல் ஓட்டினா கூட நீங்கள் சீஸ் பண்ணுறீங்களா இல்லையா?
ஹைகோர்ட்டு தான் பெயில். இல்லை இல்லை, முன்ன மேலே தான். முன்ன வந்து 20
தண்ணி குடிச்சிட்டு போய் சொல்லு மாமா. ரொம்ப கண்டு அப்பதான் மக்காத இருக்கும். நல்லா ஆலப்பாடி அத்தனூர் பட்டி துக்காமலை வரலும் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லு மாமா. எல்லாம் சூளைக்காக தான் போகுது மண்ணு போகிறோம். டிரைவர்லாம் என் பக்கத்தில் இருக்கிறோம்.
எப்படியோ பேப்பர்ல போட்டு விட்டு அரைக்கரை சமாச்சாரம்.
சத்தியமாக சூளைக்கு தான் ஓட்டணும்னு என்கிட்ட அடிச்சே சொன்னான் அவன்.
தப்பா தண்ணி யாரு கொடுத்தாங்க?
கிழிக்கிறீங்க, போய் ஆட்டோ ஓட்டினா தான் பொழப்பு கிடைக்கும்.
சரி.
வேலூரே போனியா? பாருங்க, வேலூர் போய் ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க சூளைக்கு.
டேய் மாமா கூப்பிடுறாரு.
உள்ள போய் என்ன பண்றது?
பேப்பர் கீப்பர்லாம் நிறைய வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் பேங்க் பாஸ்.
அத்திப்பட்டி ஏரியை காணவில்லை. ஏற்கனவே ஊர்லயே ரெக்கார்டு இல்லை. ஏரி
போட்டு ஓட்டி வரலாம்.